அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kavina Classes. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC எக்ஸாமினேஷனில் லேட்டஸ்ட்டாக கேட்ட reasoning ப்ரீவியஸ் இயர் கொஷினை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஷின் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டவற்றின் விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த பாக்ஸில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஷின் மார்க் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வரக்கூடிய அந்த மிஸ்ஸிங் நம்பர் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த பாக்ஸை நல்லா உத்து பாருங்கள், நம்மளுக்கு என்னெல்லாம் தெரியுது? ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு டயக்னல் மாதிரி கோடு போட்டிருக்காங்க, அது நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஓவராலாக ஒரு பெரிய பாக்ஸ் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு குட்டி குட்டி பாக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பாக்ஸ், இது ரெண்டாவது பாக்ஸ், இது மூணாவது பாக்ஸ், இது நாலாவது பாக்ஸ், அந்த மாதிரி உள்ளேயுமே நம்மளுக்கு குட்டி குட்டி பாக்ஸாக தெரியுது இல்லையா? ஸோ அப்போது இது எல்லாத்தையும் வச்சு தான் இப்போ நம்ம இந்த சம்மை வந்து சால்வ் பண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ நம்ம லாஜிக் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அது வந்து எல்லாத்துக்குமே ஒன்று போல் வருது அப்படிங்கிறப்ப அதையும் நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டயக்னலையும் இங்கே நம்ம உள்ளே எடுத்தோம்ல குட்டி குட்டி பாக்ஸ், இது ரெண்டையும் வச்சு தான் மெயினாக இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு குட்டி குட்டி பாக்ஸில் இருக்க நம்பரையுமே ஆட் பண்ணிக்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்னென்ன இருக்குது? 2வும் 3யும் இருக்குது. 2ஐயும் 3யும் ஆட் பண்ணால் என்ன வரும்? 5ன்னு கிடைக்கும். அதை எழுதிக்கிட்டாச்சு. அடுத்த பாக்ஸ் பாருங்கள், 15ம் 11ம் இருக்குது. 15ஐயும் 11ஐயும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 26ன்னு கிடைக்கும். அதையும் எழுதிக்கிட்டாச்சு. அடுத்த பாக்ஸ் பாருங்கள், 5ம் 7ம் இருக்குது. ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 12ன்னு கிடைக்கும். அதையும் எழுதியாச்சு. அடுத்தது 7 இருக்குது, என்ன வரும்னு தெரியலை. ஸோ அதனால் இந்த பாக்ஸ் அப்படியே இருக்கட்டும். ஓகேவா? இப்போ எப்படி ப்ரொசீட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம்? இதில் இருக்கிற இந்த பாக்ஸு, அதுக்கப்புறமா இதில் போட்டிருக்கிற இந்த டயக்னல், இது ரெண்டை வச்சு தான் சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோமா? இப்போ நம்ம இந்த டயக்னலை கையில் எடுக்க போகிறோம். டயக்னல் ஆப்போசிட்டில் இருக்கிற ரெண்டு நம்பருமே ஏதோ ஒரு லாஜிக்கில் மிக்ஸ் ஆகி இருக்கும். ஏன்னா 5க்கு டயக்னலாக தான் நம்மளுக்கு நம்பர் இல்லை, இந்த இடத்துல தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது 5க்கு என்ன லாஜிக் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக 12க்கும் 26க்கும் தான் ஏதோ ஒரு ரிலேஷன் இருக்கும். இப்போது 12 எப்படி 26 ஆயிருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதையே 5க்கும் அப்ளை பண்ணோன்னா ஆன்சர் கிடச்சிரும். 12 எப்படி 26 ஆயிருக்கலாம் அப்படின்னு பாருங்கள். 12ங்கிற நம்பர் நம்மளுக்கு 26ஆக வந்திருக்கணும். 26க்கு பக்கத்தில் 12 வச்சு என்ன நம்பர் கொண்டு வரலாம்? 26 பக்கத்தில் 24 தெரியும். அப்போ 12 × 2 அப்படின்னு போட்டோம்னா 24 கிடைக்கும். ஆனால் எழுதியிருக்கிறது 26ல் எழுதியிருக்காங்க. அப்போ இதோட ஒரு 2 ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு 26 கிடச்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு 12 2ஆல் பெருக்கியிருக்கோம், 24 வருது. அதோட 2 ஆட் பண்ணுறோம், 26 அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க? 2ஆல் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அடுத்தது 2ஆல் ஆட் பண்ணி எழுதியிருக்காங்க. இப்போ இதே ஸ்டெப்பையே நம்ம 5க்கும் ப்ரொசீட் பண்ணோம்னா நமக்கான ஆன்சர் கிடைக்கும். 5க்கு ப்ரொசீட் பண்ண என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு 5ஐ 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். என்ன கிடைக்கும்? 10ன்னு கிடைக்கும். அதை என்ன பண்ணணும்னா 2ஆல் ஆட் பண்ணணும். 10 + 2 என்ன வரும் நம்மளுக்கு? 12 அப்படின்னு கிடைக்கும். அப்போது இந்த பாக்ஸை ஃபுல்லாக ஆட் பண்ணுறதோட ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்னா 12 அப்படின்னு இருக்கும். அப்போ இதை நம்ம எப்படி இந்த நம்பர் எடுக்கலான்னு பாருங்கள். 7 இருக்குது, அது கூட ஏதோ ஒரு நம்பரை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 12ன்னு ஆன்சராக கிடைக்கிது. அப்போது நம்மளுக்கு என்னன்னு தெரியாது இல்லையா? அதனால தான் இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ அந்த நம்பர் வேணும்னா என்ன பண்ணுவோம்? X equal to 7 equal to அடுத்த சைடு எடுத்துகிட்டு போவோமா? சிம்பிள் சேஞ்ச் ஆகி மைனஸில் போகும். அப்போது 12 - 7 என்ன வரும்? 5ன்னு கிடைக்குமா? அப்போ எக்ஸோட வேல்யூ 5 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க இல்லையா? 5 அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். இந்த சம் எப்படி போட்டோம் அப்படிங்கிறது புரிஞ்சுதாப்பா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற பாக்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணோம். அதுக்கப்புறமா அந்த நம்பர்ஸை வச்சு டயக்னலாக என்ன லாஜிக் ஃபாலோ ஆயிருக்குன்றதை கண்டுபிடிச்சோம். ஸோ ஒரு டயக்னலோட லாஜிக் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா அதே லாஜிக்கை இன்னொரு டயக்னலுக்கும் அப்ளை பண்ணோம். நம்மளுக்கு வேண்டியதுக்கான ஆன்சர் வந்து கிடச்சிருச்சு. ஓகேவா? இந்த கொஷின் எல்லாருக்கும் புரிஞ்சுது தானே? ஸோ இந்த சம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுது அப்படின்னு நம்புகிறோம்ப்பா. இதே மாதிரி ரெகுலராக சம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த சம்மோடு சந்திக்கலாம். Thank you.